வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to P Y K Yoga and Astrology Centre. கன்னியா ராசி அன்பர்கள், இது கன்னி மாதம். கன்னியா ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினாறு வரைக்கும். இதில் வந்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தரம் ரெண்டாம் பாதத்துலேருந்து நான்காம் பாதம் வரை, அதே மாதிரி ஹஸ்தம் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளவர்கள் கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசியில் வந்து பன்னெண்டு கூடிய சூரிய பகவான் ராசிக்கே வரார். ராசியாதிபதியான புதனே வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரார். சுக்கிரன் அங்கேயே இருக்கிறார். சுக்கிரன் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி துலாத்துக்கு மாறுறார், இரண்டாம் இடத்துக்குரியவர். அதே மாதிரி அவரே வந்து அக்டோபர் பதினாலாம் தேதி விருச்சிகத்துக்கு மாறுறார். ராசியாதிபதியான புதன் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி துலாத்துக்கு மாறுறார். இவங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வக்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறார். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ராசியிலேயே வந்து கேது இருக்கார். இவங்களுடைய ஒன்பதாம் இடத்துல வந்து பாதகாதிபதியான குரு பகவான் இருக்கார். அவர் வந்து வக்கரமாகறார் அக்டோபர் பதினைந்தாம் தேதி. இவங்களுக்கு மூணு எட்டு கூடிய ச செவ்வாய் வந்து கரெக்டாக பத்தாம் இடத்துல வந்து இருக்கார். ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது வந்து கன்னியே. ஸோ இவங்களுக்கு வந்து மெயினாக வெறும் கேது பகவான் மட்டும் அந்த ராசியில் ஆக்குபை பண்ணுறதுக்கும் அவங்களோட ராசியாதிபதியே அந்த ராசிக்கு வருவது வந்து ரொம்ப நாள் கழித்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தென்றல் காற்று வீசுறது அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக மூவ் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ரொம்ப நாளாக தொழில் பண்ணலாமா வேண்டாமா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, மன அழுத்தங்கள் இருக்குது, ஒரு டிட்டாச்டு ஸ்டேட்டில் வேலை பார்த்தவங்க இவங்க எல்லாரும் வந்து இப்போ வந்து குதூகலமாக வேலை பார்க்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் மூவ் ஆகிருக்கும். இவங்க வந்து இந்த மூமெண்ட்டை வந்து பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து ராசியாதிபதியான புதன் வந்து ராசியிலே இருக்கிறதுனால வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி போன் டெஃபிஷியன்சி, பற்கள், கண், ஸ்பைனு, அதே மாதிரி வயிறு, இந்த விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஜாகிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குரிய ராசியை வந்து குரு பகவான் பார்த்துட்டே இருக்கிறதுனால அது என்ன விஷயங்கிறத இந்த காலகட்டத்தில் காட்டி கொடுத்துருவார். காட்டி கொடுக்கும்போது அதுக்கு வேணுங்கிற விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது, நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு போகிறார். தனகாரகன் தனஸ்தானத்துக்கே போகிறார். அதே மாதிரி இன்னொரு சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குருவே இருக்கார். ஸோ தன வரவு, இத்தனை நாள் வராத தன வரவு எல்லாம் இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படியே வரலனாலும் அக்டோபர் ஆறாம் தேதிக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்துவிடும். ஏன்னாக்கா ராசியாதிபதியான புதனே வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த சுக்கிரனும் புதனும் சேரக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த ஐடி செக்டரில் மெயினாக கன்னியா ராசி அப்படின்னு சொன்னோன்னா ஐடி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே கன்னியா ராசி அன்பர்கள் தான். ஸோ இந்த ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, அதே மாதிரி கணித தொழிலில் ஒர்க் பண்ணுறவங்க, பிரிண்டிங் விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாரும் வந்து ஒரு பூஸ்டிங் பீரியடாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு கடன் தொல்லை இருந்தால் அதை வந்து சால்வ் பண்ணிக்கிறது எப்படின்னுட்டு நம்ம வந்து கொஞ்சம் தவிச்சுன்னு இருப்போம். அதுக்குரிய ஒரு நிவர்த்தியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியான புதன் வந்து சனீஸ்வரரை பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. செப்டம்பர் பத்தொம்போது வரைக்கும் அந்த பார்வை இருக்கும். அந்த பார்வை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதை வந்து எப்படி சால்வ் பண்ணிக்கலாம்னு நம்ம வந்து கணித்து நம்ம வந்து அதை வந்து பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு ஒம்போதாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார் அக்டோபர் பதினஞ்சுக்கு அப்புறமா. ஸோ இந்த வக்கரமான குரு பா பாக்யஸ்தானத்தில் போய் உட்கார்றதுனால நம்ம வந்து நிறைய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாக்கா அந்த ஒம்போது கூடியவரே வந்து ராசிக்கு வந்துட்டு அவர் வந்து ரெண்டாம் இடம் மூன்றாம் இடத்துக்கு தான் போகிறார். ஸோ அந்த பாக்கியத்துலலாம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இத்தனை நாள் வராததெல்லாம் ஓப்பன் அப் ஆகி கொடுக்கக்கூடிய காலமாக அக்டோபர் பதினாலுக்கு அப்புறமா நமக்கு வந்து அதெல்லாம் கிடைக்கும். இவங்களுக்கு பிரச்சனை வந்து சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கு தான் ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் நிறைய இருக்குது. ஏன்னாக்கா இப்போ வந்து இவங்களுக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துலையே போய் உட்காந்துருக்கார். இந்த செவ்வாய் வந்து ராசியை வேற கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை காட்டிக்கிட்டே இருப்பார். அந்த அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழல் நமக்கு இருக்குது. அதே மாதிரி சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கும் எல்லா விஷயமும் ஸ்மூத்தாக மூவ் ஆகாமல் கொஞ்சம் தடங்களோடு தான் மூவ் ஆகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் எக்ஸ்பேன்ஷனுக்குரிய எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்திலேயே நடக்கும். ஃபண்ட் ஃப்ளோ வரும், எக்ஸ்பேன்ஷன் நடக்கும். ஆனால் இன்னல் இருக்குமா? அதுவும் இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஒரு தைரியத்தையும் அதற்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டமும் பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நல்ல காலம். கன்னியாராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போ தான் வந்திருக்கு. எனக்கு தனிச்சிருந்த கேது ராசிலேயே இருந்ததுனால நிறைய மன அழுத்தத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆளானாங்க. இப்போ வந்து அதெல்லாம் சால்வ் ஆகி இவங்களுக்கு முன்னேறத்துக்குரிய ஒரு பாதை வந்து இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க முன்னேறத்துக்குரிய நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை கோல்டன் பீரியடை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. All the best. கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். பதினேழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார்.
சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னியிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில்.